ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஷாப்பு க்ளோஸ் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. நல்லபடியா போச்சுங்க. சாப்பாடு வீடியோ காத்திருப்பீங்க. சாப்பாடு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்குமே ஒரு thanks, சரியா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரேஸ்லெட் வந்து என் கைக்கு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. Thank you. அப்புறம் வந்து நிறைய பேர் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு சாப்பாடு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில நாங்க சூலழைப்பு வீட்டுக்கு போயிட்டோம் பார்த்தீங்களா? அதனால எங்க அம்மா ரேஷன் அரிசி பொங்கியிருக்காவ. சரி, இருந்தாலும் என்ன செய்ய, அன்னைக்கு ஒரு நாள் தின்னது தின்னு பழகிட்டு பார்த்துடுங்க. ஓகே, கொஞ்சம் போதும். அப்புறம் வந்து எங்க கலை அண்ணனுக்கு கோயில் வந்து இருக்கு பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு அந்த கோயிலையும் சாப்பாடு வச்சிருந்தா, சூலழைப்பு வீட்டுக்கு போயிட்டு, எங்க அம்மா அங்க கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து கொஞ்சம் சாம்பார் இதெல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. ஏம்மா, அங்க திருவிழா கோயில் கூட எப்போ?
அடுத்த வெள்ளி.
அடுத்த வெள்ளிக்கிழமை. அப்புறம் அங்க உள்ள அவியல். அடுத்தது வந்து சூலழைப்பு வீட்டுல இருந்து கொண்டு வந்து இஞ்சி கூட்டு பார்த்துடுங்க. அங்க என்ன டேஸ்ட் இஞ்சி கூட்டு. அப்புறம் வந்து ரசம் கொஞ்சோண்டு தான் இருக்கு, கோயில் உள்ள ரசம். அப்படியே ஊத்து. ஊத்துவோம். குழச்சி அடிக்க வேண்டியதுதான். ஓகேவா? ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you.